அனைவருக்கும் வணக்கம். நான் பார்வதி அம்மா பேசுகிறேன். அங்காளம்மன் சக்தி பீடத்திலேருந்து பார்வதி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம மகிஷா துர்கா தேவியை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த அம்மனை பற்றி. நம்ம கோவிலில் மகிஷா துர்கா தேவி அம்மன் வந்து ரொம்ப சிறப்பு. அது வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நாங்கள், எருமைக்கண்ணு காவு கொடுக்குற மாதிரி. அது பேர் மகிஷான்னு தான் சொல்லுவோம் நாங்கள். மகிஷா காவு கொடுக்கறது வந்து பூஜை போட்டிருந்தோம். போட்டிருந்த போது அது நிறைய மக்கள் வந்து அது என்னம்மா, எதுக்கு அது கொடுக்குறீங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கிறீங்க. அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் இந்த பதிவு போடுறேன். என்ன அப்படின்னா, இந்த அம்மனுக்கு வந்து ரொம்ப சிறப்பு வந்து மகிஷா தான். பாருங்கள், மகிஷா மேலே தான் அந்த அம்மா உட்காந்துருக்குறாங்க. இந்த அம்மா மகிஷா மேலே தான் உட்காந்துருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து அது ரொம்ப சிறப்பான ஒரு பூஜை. ஆடு கோழி எல்லாமே கொடுக்கலாம் இந்த அம்மனுக்கு. எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப முடியாமல் ஆஸ்பத்திரியிலெல்லாம் படுத்திருப்பாங்க. டாக்டருக்கே என்ன ஏதுன்னு தெரியாது. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து எனக்கு தீர்த்து கொடும்மா, எழுப்பி கொடுங்க, அவங்கள நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும், நல்லது நடக்கும். அதே மாதிரி ஒரு காரியம், எந்த காரியமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒருத்தர் பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும், கொடுக்க மாட்டாங்க, வாங்கிட்டு இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் சில பேர் வந்து கொடுக்க முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் கோர்ட்டு கேஸு, அப்புறம் நிறைய விஷயங்கள், கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எதுக்காக இருந்தாலும் சரி இந்த அம்மனுக்கு வந்து வேண்டிக்கலாம். நான் வந்து எனக்கு இது தீர்த்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோழி கொடுத்து ஃபஸ்ட்டு வேண்டுதல் வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் என்ன வேணுனாலும் வேண்டிட்டு போகலாம். அந்த அம்மனுக்கு எருமை கன்று கொடுக்குறேன்னு சொல்லலாம், அப்புறம் ஆடு கொடுக்குறேன்னு சொல்லலாம், கோழி கொடுக்குறேன்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு 48 நாளுக்குள்ளே அந்த அம்மா நடத்தி வைப்பாங்க. அந்த மாதிரி நடத்தி கொடுத்ததுல ஒரு பக்தர் கொடுத்தது தான் அந்த பூஜை. அன்னைக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த பூஜை வந்து ஒரு பக்தருக்கு நடந்ததுனால ஒரு கோர்ட்டு வழக்கு நடந்து முடிஞ்சது. அவங்களுக்கு சாதகமாக நடத்தி இருந்தது. அதனால் அந்த பூஜை கொடுத்தாங்க அம்மனுக்கு. நாங்கள் அது திருப்தியாக நாங்கள் அந்த பூஜை காணிக்கை கொடுத்தோம். அது மாதிரி அதனால தான் அந்த விளக்கம் சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு.